Thaiveedu November இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பேராசிரியர் எம் எஸ் எம் அனஸும் கண்டி ஒராபி பாஷா கலாசார நிலையமும். எழுதியவர் இக்பால் அலி, வாசிப்பவர் ஆர் சத்யபிரியா. எகிப்திய தேசபக்தரும் இராணுவ தலைவருமான அகமத் ஒராபி பாஷா அவர்கள் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பிரிட்டிஷ் படைகளால் தோற்கடிக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து அவருக்கு முதலில் மரண தண்டனை விதிக்கப்பட்டாலும் பின்னர் அத்தண்டனை நீக்கப்பட்டு இலங்கைக்கு ஆயுள் நாடு கடத்தலாக மாற்றப்பட்டது. இந்த தீர்மானத்தின் அடிப்படையில் அவர் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து மூன்றாம் ஆண்டு இலங்கைக்கு வந்தடைந்தார். ஒராபி பாஷா அவர்கள் நாடு கடத்தப்பட்டிருந்த தமது பத்தொன்பது ஆண்டு கால பிரிவில் இலங்கை முஸ்லிம் சமூகத்தின் கல்வி மேம்பாட்டுக்காக அளப்பரிய பங்களிப்பை வழங்கினார். குறிப்பாக இஸ்லாமிய கல்வி மற்றும் அரபு மொழி படிப்பு ஆகிய துறைகளில் அவர் அதிக கவனம் செலுத்தினார். இலங்கையில் முஸ்லிம் கல்வி மறுமலர்ச்சிக்காக பாடுபட்ட முன்னணி சமூக செயற்பாட்டாளராக அறிஞர் சித்திலெப்பை அவர்கள் ஒராபி பாஷாவை சந்தித்து முஸ்லிம் சமூகத்தை நவீன இஸ்லாமிய கல்வி பாதையில் வழிநடத்த தூண்டினார். இதனால் அவ்விரு பெரும் தலைவர்களுக்கும் இடையே மிகவும் நெருக்கமான உறவு காணப்பட்டுள்ளது. அத்துடன் அது இலங்கையின் முஸ்லிம் கல்வி வரலாற்றில் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. அகமத் ஒராபி பாஷாவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஓராம் ஆண்டு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவர் செப்டம்பர் பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஓராம் ஆண்டு அன்று இலங்கையிலிருந்து புறப்பட்டு தமது தாய்நாடான எகிப்திற்கு சென்றார். அங்கிருந்து சுமார் பத்தாண்டுகள் கழித்து செப்டம்பர் இருபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு கெய்ரோவில் காலமானார். இலங்கையில் நாடு கடத்தப்பட்டிருந்த காலத்தில் ஒராபி பாஷா முதலில் கொழும்பிலும் பின்னர் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு முதல் கண்டிக்கும் இடம்பெயர்ந்து வாழ்ந்தார். அவர் கண்டியில் வசித்த இல்லங்களில் ஒன்றுதான் தற்போது கண்டி ஒராபி பாஷா கலாசார நிலையம் என்ற பெயரில் இயங்கி வருகிறது. இந்த நிலையம் ஒராபி பாஷாவின் நினைவாக ஒரு அருங்காட்சியகத்துடனும் கலாசார மையத்துடனும் இணைந்து செயற்பட்டு அவரது பாரம்பரியத்தை போற்றி பாதுகாக்கின்றது. இந்த நிலையத்தின் பணிப்பாளராக செயற்பட்ட ஆய்வறிஞர் S M A Hasan, M H Salimdeen முதலான பணியாளர்களுடன் சேர்ந்து சமூக பணிகள் மூலம் தன்னை அலங்கரித்துக் கொண்டவர் பேராசிரியர் எம் எஸ் எம் அனஸ் அவர்கள். ஒராபி பாஷா அவர்கள் பற்றிய அறிமுகம் எம் எஸ் எம் அனஸ் அவர்களுடைய பதினேழு வயதில் ஏற்பட்டது எனலாம். அவர் கொழும்பு ஜாகிரா கல்லூரியில் கல்வி பயின்று கொண்டிருக்கின்ற சமயம் காலை கூட்டம் கபூர் மண்டபத்தில் நடைபெறுவது வழக்கம். அம்மண்டபத்தின் மேல் பகுதியில் அறிஞர்கள், அரசியல்வாதிகள், உலக தலைவர்கள் ஆகியோருடைய அழகிய படங்கள் வரிசையாக சுவரில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். எமது மார்பு அளவிலான பெரிய படங்கள் அவை.
அது அந்த காலத்தில் பெரிய கலாசார மண்டபம். அம்மண்டபத்தில் குத்துச்சண்டை உட்பட பல்வேறு கலை நிகழ்வுகள் நடைபெறும். அதிலும் உலகிலுள்ள சிறந்த பேச்சாளர்கள், மார்க்க அறிஞர்கள் வருகை தந்து உரையாற்றுவார்கள். பேராசிரியர் எம் எஸ் எம் அனஸ் அவர்களின் மனதில் கண்டி கலாசார நிலையத்தில் வைக்கப்பட்டிருந்த சில முக்கிய தலைவர்களின் உருவப்படங்கள் ஆழமாக பதிந்திருந்தன. அவற்றில் அறிஞர் சிதிலெப்பை, ஒராபி பாஷா, சர் ராசிக் ஃபரீத் போன்ற நன்கு அறியப்பட்ட ஆளுமைகளின் படங்கள் இருந்தன. ஆயினும் M D H Abdul Gafoor, Markan Makkar போன்ற அவருக்கு நன்கு பரிச்சயமில்லாத பல தலைவர்களின் படங்களும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. அவர்களின் படங்கள் அவருடைய மனதில் பதிந்திருந்த போதும் அவர்கள் யார், அவர்களுடைய பங்களிப்பு எத்தகையவை என்பது குறித்து அனஸ் அவர்களுக்கு தெளிவு கிடைக்கவில்லை. அக்காலகட்டத்தில் அவர் தனது படிப்பில் தீவிர ஆர்வம் கொண்டு காபோத உயர்தர பாடங்களை கற்பதில் கவனம் செலுத்தி வந்தார். மேலும் அந்த தலைவர்களை பற்றி பெரிய அளவில் கொழும்பில் பேசப்பட்ட அறிகுறிகளும் காணப்படவில்லை. அவர்களை பற்றி விரிவான நூல்களும் பெரிய அளவில் வெளிவந்திருக்கவில்லை. ஆதலால் அனஸ் அவர்களுக்கு அவர்களை பற்றி வாசித்தறிந்து கொள்வதற்குரிய வாய்ப்புகள் கிட்டவில்லை. ஏதோ ஒரு வகையில் அந்த பெரியோர்களை பற்றி பொதுமக்களிடம் கொண்டு செல்வதில் ஒரு தகவல் தொய்வு நிலை காணப்பட்டது. ஒராபி பாஷா குறித்த தகவல்கள் பொதுமக்களிடையே போதிய அளவு கிடைக்காமல் இருந்த நிலையில் அறிஞர் ஏ எம் ஏ அசீஸ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு எழுதிய த வெஸ்ட் ரீஅப்ரைஸ்ட் என்ற ஆங்கில நூல் ஒரு முக்கிய ஆவணப்பதிவாக அமைந்திருந்தது. இந்த நூல் ஒராபி பாஷாவின் வாழ்க்கை வரலாறு மற்றும் இலங்கை முஸ்லிம் சமூகத்தின் கல்வி சீர்திருத்தங்களில் அவர் ஆற்றிய பணிகள் குறித்து விரிவான முதல் நிலை தகவலை பதிவு செய்தது. இந்த நூலின் மொழிபெயர்ப்பான இலங்கையில் இஸ்லாம் என்ற நூல் வெளிவந்த பின்னரே ஒராபி பாஷா இலங்கை முஸ்லிம் சமூக வரலாற்றில் ஒரு முக்கியமானவராக பரவலாக அறியப்பட்டார். பேராசிரியர் எம் எஸ் எம் அனஸ் அவர்கள் ஒராபி பாஷா குறித்து முதன் முதலில் வாசித்த நூல் இதுவேயாகும். இந்த பெருமதியான மொழிபெயர்ப்பு பணியில் பேராசிரியர் க சிவத்தம்பி மற்றும் எஸ் எம் கமால்தீன் ஆகியோர் ஈடுபட்டிருந்தனர் என்பதையும் அனஸ் அவர்கள் அறிந்திருந்தார். பேராசிரியர் அனஸ் அவர்கள் பல்கலைக்கழகத்திற்கு வந்த பின்னரே ஏ எம் ஏ அசீஸின் மூல நூலான த வெஸ்ட் ரீஅப்ரைஸ்டை வாசித்தார். அதன் வரலாற்று முக்கியத்துவத்தை உணர்ந்த அவர் தானே பதிப்பாசிரியராக பொறுப்பேற்று அந்நூலை குமரன் இல்லம் வெளியீடாக மீள்பதிப்பு செய்து வெளியிட்டார். இதன் மூலம் ஒராபி பாஷாவின் வரலாற்றையும் அவரது பங்களிப்பையும் தமிழ் பேசும் வாசகர்களிடையே பரவலாக கொண்டு சேர்த்து விழிப்புணர்வை ஏற்படுத்த அவர் ஒரு முக்கிய பங்காற்றினார். அந்த கட்டுரை ஐந்து பக்கங்களை கொண்ட சிறிய கட்டுரையாகும்.
ஏ எம் ஏ அசீஸ் எப்பொழுதும் சிறிய கட்டுரைகள் எழுதினாலும் அதை அவர் மிக தெளிவாகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் எழுதுவார். ஆங்கிலமாக இருந்தாலும் சரி, தமிழ் மொழி மூலமான கட்டுரையாக இருந்தாலும் சரி, அவற்றை சிறிய கட்டுரை என்று ஒதுக்கிவிட முடியாது. ஒவ்வொரு கட்டுரையும் முத்திரை பதித்த கட்டுரைகளாகும். அவர் முதலில் ஆங்கிலத்தில் எழுதுவார், அதன் பிறகு தமிழில் மொழிபெயர்ப்பு செய்வார். அவருடைய எந்த கட்டுரையாக இருந்தாலும் அனஸ் அவர்கள் மிகுந்த ஆர்வ துடிப்போடு வாசிப்பார். அனஸ் அவர்கள் கண்டியில் ஒராபி பாஷா கலாசார நிலையம் ஒன்று உருவாக்கப்படுவதாக செய்தித்தாள்களில் வாசித்த போது அவர் பேராதனை பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராக கடமையாற்றிக் கொண்டிருந்தார். ஒராபி பாஷா கண்டியில் வாழ்ந்த இல்லம் அப்போது டல்ஃபி விஜயரத்ன என்ற வர்த்தகரின் கட்டுப்பாட்டில் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் முற்பகுதியில் எகிப்திய தேசிய வீரரான ஒராபி பாஷாவின் வரலாற்று பங்களிப்பை இலங்கையில் நிலை நிறுத்தும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. இக்காலகட்டத்தில் எம் எச் முகம்மது அவர்கள் போக்குவரத்து மற்றும் முஸ்லிம் விவகார அமைச்சராக பதவி வகித்தார். அதே சமயத்தில் ஹிஜ்ரி ஆண்டு கொண்டாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்ட போது மறைந்த ஜனாதிபதி சட்டத்தரணி எஸ் எச் எம் மஹரூப் அவர்கள் வக்ஃப் சபை மற்றும் மத்திய மாகாண ஹிஜ்ரி ஆண்டு குழுவின் தலைவராக பணியாற்றினார். ஒராபி பாஷா கண்டியில் வசித்த இல்லத்தின் வரலாற்று முக்கியத்துவத்தை நன்கு அறிந்திருந்த எஸ் எச் எம் மஹரூப் அவர்கள் உடனடியாக அமைச்சர்கள் எம் எச் முகமது மற்றும் அப்போதைய வெளிவிவகார அமைச்சர் ஏ சி எம் ஹமீத் ஆகியோரின் கவனத்திற்கு கொண்டு வந்தார். இவர்களின் ராஜதந்திர முயற்சி மற்றும் கூட்டு செயற்பாட்டின் விளைவாக ஒராபி பாஷாவின் நாடு கடத்தலின் நூறாவது ஆண்டை குறிக்கும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டை ஒராபி பாஷா ஆண்டாக இலங்கையில் அறிவிக்க ஒரு திட்டம் முன்வைக்கப்பட்டது. இத்திட்டத்தின் ஒரு முக்கிய பகுதியாக ஒராபி பாஷா கண்டியில் வாழ்ந்த இல்லத்தை எகிப்து தூதரகத்தின் மூலம் விலைக்கு வாங்கி அதனை ஒரு நிரந்தர அருங்காட்சியகமாக மாற்றுவது என்ற பரிந்துரை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டது. எகிப்திற்கும் இலங்கைக்கும் மிக நீண்ட கால உறவு இருக்கிறது. அந்த உறவை பலப்படுத்த வேண்டும் என்கிற எண்ணம் அப்போதைய ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தன அவர்களுக்கும் அன்றைய எகிப்திய நாட்டின் தலைவர் அவர்களுக்கும் இருந்தது. இந்த ஒராபி பாஷா வாழ்ந்த இடம் கையகப்படுத்துவது தொடர்பில் இருவருக்கும் இடையே தொலைபேசியில் இது பற்றி கலந்துரையாடல் இடம்பெற்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஒராபி பாஷாவை ஒரு சுதந்திர போராட்ட வீரராக கருதி எகிப்து அவருக்கு தனியான கௌரவத்தை வழங்கி வந்தது. அவர் ஆங்கிலேயருக்கு எதிராகவும் உள்ளூர் ஆட்சியாளர்களின் மோசமான நடவடிக்கைகளுக்கு எதிராகவும் புரட்சியில் ஈடுபட்ட ஒரு மாபெரும் தலைவராக போற்றப்பட்டார். இதன் காரணமாக அவருக்கு எகிப்து நாட்டில் ஒரு சிறப்பான மதிப்பும் கௌரவமும் இருந்தது. எனவே இவ்விடயத்தில் இலங்கை எகிப்திய தூதுவராலயம் கவனம் செலுத்தியது. இதனைத் தொடர்ந்து எவ்விதமான பொது ஆர்ப்பாட்டங்களும் இன்றி எகிப்து தூதுவராலயத்தின் ஊடாக நிதி வழங்கப்பட்டு அந்த இல்லம் மீட்கப்பட்டது. இதன் மூலம் ஒராபி பாஷா வாழ்ந்த இல்லம் எகிப்து தூதுவராலயத்தின் உதவியுடன் மீளப்பெறப்பட்டு கண்டி ஒராபி பாஷா கலாசார நிலையமாக மாற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று பதினொன்று பதிமூன்றாம் திகதி கண்டி ஒராபி பாஷா கலாசார நிலையம் திறந்து வைக்கப்பட்டது. எகிப்திய தூதுவராக இருந்து மறைந்த கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் கிண்ணியாவைச் சேர்ந்த மௌலவி எஸ் எம் ஏ ஹசன் அவர்கள் அதன் பணிப்பாளராக நியமிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுகளில் எஸ் எம் ஏ ஹசன் அவர்கள் இதன் இரண்டாவது பணிப்பாளராக கடமை பொறுப்பை ஏற்றார். அவர் கண்டி கல்வி வலயத்தில் கல்வி அதிகாரியாக கடமையாற்றியவர். அவர் கண்டியில் மிக பிரபல்யமான ஓர் ஆய்வறிஞர். அவர் வருகைக்கு பின் ஒராபி பாஷா கலாசார நிலையம் ஒரு புது பொலிவு பெற்றது. ஹசன் அவர்கள் வசிக்கின்ற கண்டி நகருக்குள் அமைந்துள்ள ஹீரச கலையில்தான் எம் எஸ் எம் அனஸ் அவர்களும் வசித்தார். அந்த வகையில் எஸ் எம் ஏ ஹசன் அவர்களுடன் நட்பு ரீதியில் பழகி வந்தார். ஹசன் அவர்கள் ஒராபி பாஷா கலாசார நிலையத்தின் பணிப்பாளராக கொண்டு இயங்கி வந்ததை அறிந்து அந்த நிலையத்தை பார்வையிட அனஸ் அவர்கள் அங்கு சென்றிருந்தார். அங்கு சென்ற சமயம் அனஸ் அவர்களை மனமுவந்து வரவேற்று அந்த இடத்தை சுற்றி காண்பித்தார். அது திருத்தப்பட வேண்டிய நிலையில் இருந்தது. ஹசன் அவர்கள் அந்த நிலையத்தை கட்டியெழுப்புவதில் மிகுந்த கரிசனை மிக்கவராக இருந்தார். அவர் இலங்கை எகிப்திய நாட்டு உயர்ஸ்தானிகர் அவர்களுடன் தொடர்பு கொண்டு முன்னேற்றகரமான திட்டங்களை மேற்கொண்டார். அங்குள்ள நூதன சாலையில் காட்சி அறைகளை ஒழுங்குபடுத்துகிற விடயத்தில் அக்கறை செலுத்தினார். ஒராபி பாஷா அவர்கள் இலங்கைக்கு வந்த புகைப்படங்கள், அவர் எகிப்து நாட்டில் கலந்து கொண்ட யுத்தங்கள், எகிப்திய நாட்டு புராதன பொருட்களும் அங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. ஒராபி பாஷா பயன்படுத்திய அலுவலகம், சிறிய நூலகம் என எல்லாம் அமைய பெற்றிருந்தன. அடிக்கடி அனஸ் அவர்கள் அங்கு சென்று வருபவராக மாறிவிட்டார். அதன் பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் ஒராபி பாஷா நிலைய சமூக சேவை அமைப்பு ஸ்தாபிக்கப்பட்டது. இந்த அமைப்பு கண்டியில் உள்ள பல முக்கிய பிரமுகர்களை ஒன்றிணைத்து இயக்கும் சுயேட்சையான நிறுவனம் ஆகும். அது ஒராபி பாஷா நூதன சாலைக்கு உட்பட்ட நிறுவனம் அல்ல. பேராசிரியர் எம் எஸ் எம் அனஸ் அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் இது உருவாக்கப்பட்டது. இதன் தலைவராக மறைந்த கல்ஹின்னையைச் சேர்ந்த மகப்பேற்று வைத்திய நிபுணர் சுபைர் நியமிக்கப்பட்டார். மத்திய மாகாண ஹிஜ்ரா குழுவின் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி எஸ் எச் எம் மஹரூப், சட்டத்தரணி M M M Nazeer, M M S Abusali, Ayesha Azeez Maharoof, Khadija Abusali, Saribun Nisha, Sihana Mustafa, Farida Rauf, கல்வி அதிகாரி M S M Khaleel, Sulaiha Nazeer, Raziya போன்றவர்கள் சேர்ந்து இயங்கினர். இதில் முக்கியமான விடயம் என்னவென்றால், அக்காலத்தில் முஸ்லிம் பெண்கள் சமூக பணிகளில் இணைந்து செயற்படுவது மிக மிக குறைவு. ஆனால் அக்காலகட்டத்தில் இவ்வமைப்பில் ஐந்து பெண்கள் இணைந்து செயற்பட்டமை இங்கு குறிப்பிடத்தக்கது. கண்டி பிரதேச மக்களின் கல்வி வளர்ச்சிக்கும் பெண்களுடைய சுயதொழில் கல்வி மேம்பாட்டுக்கும் வறிய மாணவர்களின் கல்வி மேம்பாட்டுக்கும் இப்பெண்கள் பெரும் அர்ப்பணிப்புடன் பங்காற்றினார்கள். இன்றோ அல்லது இன்னும் சில வருடங்களிலோ கண்டி ஒராபி பாஷா கலாசார நிலையத்தை ஆய்வு செய்ய யாராவது முன்வந்தால் கண்டியில் முதன் முதலில் முஸ்லிம் பெண்கள் களத்தில் இறங்கி சமூக பணிகள் புரிந்தார்கள் என்பதை அடையாளப்படுத்தும் அழியா ஆவணமாக அனஸ் அவர்களுடைய வாழ்வியல் வரலாறு ஒரு சான்றாக அமையும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. அனஸ் வெறுமனே கல்வியாளர் மட்டுமல்ல, பல அமைப்புகளோடு சேர்ந்து இயங்கிய சமூக பணியாளர். பெண்களுக்கான தையற்கலை பயிற்சிகள், கைப்பணி பயிற்சிகள், மணப்பெண் அலங்கார பயிற்சிகள், முன்பள்ளி பாடசாலை கற்கைகளுக்கான பயிற்சிகள், சமையற்கலை பயிற்சிகள், கணினி பயிற்சிகள் என பல்வேறுபட்ட தொழில்நுட்ப பயிற்சிகளும் இவ்வமைப்பினரால் வழங்கப்பட்டன. இதில் முன்பள்ளி பாடசாலைகளுக்கான கற்கை நெறி பயிற்சியானது முஸ்லிம் சமய பண்பாட்டலுவல்கள் திணைக்களம் மற்றும் கொழும்பு எகிப்திய தூதுவராலயம் இணைந்து நடாத்திய பயிற்சி நெறியாகும். இதில் பெரும் எண்ணிக்கையிலான சிங்கள, தமிழ், முஸ்லிம் யுவதிகள் கலந்து கொண்டு பயிற்சியினை பெற்று தொழில் வாண்மையாளர்களாக மாறியுள்ளார்கள். இந்த கற்கை நெறியை பெற்றுக்கொள்வதற்காக கண்டியிலிருந்து மட்டுமல்ல, தூர இடங்களிலிருந்து இளம் பெண் யுவதிகள் வந்து கற்று பயிற்சியை முடித்து சென்றுள்ளார்கள். அவை மட்டுமல்ல, மத்திய மாகாணத்தில் மிகவும் புகழ்பெற்ற மற்றும் சுய தொழில் பயிற்சி நெறிகளுக்காக ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிற யுவதிகளால் பெரிதும் வரவேற்கப்படுகிற ஒரு இடமாக அந்த நிலையம் பேசப்பட்டது. அதே போன்று பயிற்சியை முடித்துக்கொண்டு வெளியேறுகிற பெண்கள் ஆடை அலங்கார கைப்பணி கண்காட்சிகள், விசேட தொழில் பயிற்சி செயலமர்வுகள் என பல நிகழ்வுகளை அங்கு நடத்தினர். அவை மட்டுமல்ல, இந்த கலாசார நிலையத்தில் இலக்கிய நிகழ்வுகளும் நடைபெறும். இலக்கிய கருத்தரங்குகள், விசேட இலக்கிய உரைகள், இலக்கிய மாநாடுகள், கவியரங்குகள் என பல நிகழ்வுகள் இவ்விடத்தில் நடைபெறும். இடையிடையே தமிழ் இலக்கிய நிகழ்ச்சிகளும் இங்கு இடம்பெறும். இவ்வமைப்பினால் பல்கலைக்கழகங்களில் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு புலமை பரிசில் நிதி உதவிகள் வழங்கப்பட்டன. இது இவ்வமைப்பின் முக்கிய பணியாகும். இதன் பணியாளராக இருந்த எஸ் எம் ஏ ஹசனின் சேவை மனப்பான்மையும் கண்டியில் உள்ள தொடர்புகளும் அதனை கட்டியெழுப்ப உதவியது. கண்டியில் ஹசனும் அனஸும் ஒரே ஊரை சேர்ந்தவர்களாக இருந்தார்கள். அனஸ் அவர்கள் அடிக்கடி ஹசனின் இல்லம் சென்று வருவார். இருவரும் நேரம் காலம் எவ்வாறு போகுது என்று தெரியாமல் கலந்துரையாடுவார்கள். ஹசன் அவர்கள் கூட ஓர் ஆய்வறிஞன் என்று சொல்லலாம். அவர் பன்னூல் ஆசிரியர். அவரும் ஒரு புத்தக வாசகர், ஒரு வரலாற்று ஆய்வாளர், அத்தோடு பாதி மார்க்க அறிஞராகவும் இருப்பார். அவர் தந்தை ஒரு உலமா. அவர் ஒரு மௌலவியாக இருந்து வணிகத்தில் ஈடுபட்டு தம் பிள்ளைகளை உலக கல்விக்கு கொண்டு வந்தவர். ஹசன் அவர்கள் ஓர் ஆங்கில ஆசிரியர். ஆனால் அவர் ஒரு பெரிய தமிழறிஞன். அவர் மனைவி சர்புன் நிசா என்பவர் பெரிய பெண் எழுத்தாளர். அவர் நிறைய கட்டுரைகளை பத்திரிகைகளுக்கு எழுதியுள்ளார். அவருடைய அரைவாசி கட்டுரைகள் இன்னும் அனஸ் அவர்களிடம் பாதுகாப்பாக இருக்கிறது. அவர் நிறைய உரைகளும் ஆற்றியுள்ளார். பெண்கள் பல்கலைக்கழகம் செல்ல வேண்டும், படிக்க வேண்டும், எல்லா துறைகளிலும் பெண்கள் தலை சிறந்து விளங்க வேண்டும் என்ற தொனிப்பொருளில் கட்டுரைகளையும் எழுதியும் அவை குறித்து பேசியும் வந்தார். மூத்த எழுத்தாளர்களான A Iqbal, A R M Saleem, ஆ ச அப்துல் சமது, கல்விச்சுடர் அன்பு முகைதீன், மணிப்புலவர் Maruthur A Majeed, M H M Shams போன்றவர்களுடன் நெருங்கிய தொடர்பை கொண்டவர். பிரபல்யமான கவிஞர் புரட்சி கமால் அவர்களுக்கு சர்புன் நிசா அவர்கள் சகோதரியும் ஆவார். இவர்கள் எல்லோரும் சமகாலத்தில் வாழ்ந்த மூத்த படைப்பாளிகள் ஆவார்கள். இன்றைய எழுத்துலகம் போல் அல்ல அன்றைய எழுத்துலகம். இவர் குடும்ப சகிதம் அவர்களுடைய வீட்டுக்கு செல்வது வழக்கம். அவர்கள் எல்லோரும் இவர் வீட்டுக்கு வந்து போவதும் உண்டு. கடித தொடர்புகளும் அதிகம் இருக்கும். இலக்கிய உலகம் ஒரு மகிழ்ச்சிகரமானதாகவே அமைந்திருந்தது. அன்றைய இலக்கிய நண்பர்கள் ஒருவருக்கொருவர் இதமாகவும் இறுக்கமாகவும் பழங்கி வந்தார்கள். ஷர்புன் நிசா அவர்களுக்கு இலக்கிய நண்பர்கள் எழுதும் கடிதங்களை எல்லாம் அனஸ் அவர்கள் வாசித்து இருக்கிறார்கள். அவைகள் ஒவ்வொன்றும் மிக அருமையான சகோதர பாசத்தை வலுவூட்டுகின்ற கடித பரிமாற்றமாக இருக்கும். அன்புறவு கொண்டு வாழ்ந்தார்கள். இன்றைய படைப்பாளிகள் மமதை கொண்டு வாழ்கின்றனர். ஒருவருடனும் தொடர்புகள் இல்லை. இன மத பேதங்களை கடந்து பழகுவதில் சிறப்பு மிக்கவராய் விளங்கினார்கள். ஒராபி பாஷா கலாசார நிலையத்தில் நடைபெறும் நிகழ்வுகளை பத்திரிகைகளுக்கு செய்தி சேகரிப்பதற்காக கண்டியில் உள்ள மிக பிரபல்யமான ஊடகவியலாளர்கள் வருகை தருவார்கள். அங்கு ரசாக், ஸ்டார் ராசிக், குவால்தீன், க ப சிவம் போன்றவர்களுடன் ஊடகவியலாளர்கள் என மர்சூக் ஜே எம் ஹாபிஸ், ரா ஆ ராமன், இக்பால் அலி ஆகியோரும் வருகை தருவார்கள். இவர்களுக்கும் அனஸ் அவர்களுக்கும் மிக நெருக்கமான தொடர்பு இருந்தது. அதேபோல் மறைந்த பேச்சாளர், எழுத்தாளர், கண்டி அசோகா வித்தியாலயத்தின் அதிபர் சொல்லின் செல்வர் சே நடராஜா, அந்தனி ஜீவா போன்ற இலக்கியவாதிகள் எல்லோரும் அனஸ் அவர்களுடன் சந்தித்து கலந்துரையாடுவதற்கு ஒரு மையகமாக இந்த ஒராபி பாஷா கலாசார நிலையம் விளங்கியது எனலாம். கண்டியில் தமிழ் இலக்கிய நிகழ்வுகளை நடத்துகிற இலக்கிய செயற்பாட்டாளர்கள் அசன் அவர்களை அழைப்பதை போன்று அனஸ் அவர்களும் ஆய்வு திறனையும் பேச்சாற்றலையும் அறிந்து கொண்ட தமிழ் இலக்கியவாதிகள் அவர்களுடன் நூல் வெளியீட்டு விழாக்கள், இலக்கிய நிகழ்வுகளில் உரையாற்றுவதற்காக அழைப்பு விடுத்தார்கள். அவர் அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்று கலந்து கொண்டு பல மேடைகளில் உரையாற்றியுள்ளார். ஒரு பெரிய இலக்கிய பரிமாற்றம் முஸ்லிம் தமிழர்களும் இணைந்து கொள்வதற்கான ஒரு இலக்கிய பாலமாக இருந்தது. சில வேளை சிங்கள எழுத்தாளர்களும் இணைந்து கொள்வார்கள். எகிப்து உயர்ஸ்தானிகர் ஒராபி பாஷா கலாசார நிலையத்திற்கு வருவது என்றால் சிங்கள பிரமுகர்களுக்கு விசேட அழைப்பு விடுக்கப்படும். முஸ்லிம்கள், தமிழர்கள், சிங்களவர்கள் முதலான மூவினத்தவர்களும் தேனோடு பால் கலந்து மகிழ்ந்து உண்டு வாழ்பவராக இங்கு காணப்பட்டார்கள். இக்காலகட்டத்தில் எஸ் எம் ஏ ஹசன் அவர்கள் பற்றிய ஒரு வாழ்க்கை வரலாற்று நூலை அனஸ் அவர்கள் அப்பொழுது எழுதி வெளியிட்டார். அது கண்டியில் மிக பிரமாண்டமான முறையில் கண்டி உயர்தர மகளிர் கல்லூரியில் நடைபெற்றது.
ஹசன் அவர்கள் ஓய்வு நிலையை அடைந்தவுடன் அகில இலங்கை ஒய் எம் எம் ஏ பேரவையின் முன்னாள் தேசிய தலைவராக கடமையாற்றிய எம் எச் சலீம்டீன் ஒராபி பாஷா கலாசார நிலையத்தின் மூன்றாவது பணிப்பாளராக கடமையை பொறுப்பேற்றார். அவர் மத்திய மாகாண நெஸ்லே கம்பெனியின் பிராந்திய முகாமையாளராக பணியாற்றியவர். அவர் அதில் பயிற்றப்பட்டவர். அதேபோல் அகில இலங்கை ஒய் எம் எம் ஏ பேரவையிலும் பல பதவிகளை வகித்தவர். அந்த வகையில் அவர் கண்டி ஒராபி பாஷா கலாசார நிலையத்தை மேலும் சிறந்த முறையில் முன்னெடுத்து சென்றார். எஸ் எம் ஏ ஹசன் அவர்கள் தனக்கே உரிய பாணியில் தன் பணிகளை செய்து கொண்டு செல்ல சலீம்டீன் இதனை மேலும் மெருகூட்டி திட்டமிட்டு செயற்படுத்தினார். நூலகத்தை கட்டியெழுப்ப வேண்டும் என்று அனசிடம் அடிக்கடி ஆலோசனை பெற்றுக்கொண்டு செயற்பட்டவர். அவர் முன்னவர்களை விட ஒருபடி மேல் சென்று இயங்கினார். கட்டட ரீதியிலான புனர் நிர்மாணம் செய்வதில் எம் எச் சலீம்டீனின் பங்கு மிகப்பெரியது. அது நூற்று ஐம்பது வருடங்கள் பழமை வாய்ந்த கட்டடம். அதனை எகிப்திய தூதுவராலயத்துடன் தொடர்பு கொண்டு மீள் நிர்மாணம் செய்வதில் கூடுதல் கவனம் செலுத்தி செயற்பட்டார். மறைந்த எஸ் எம் ஏ ஹசன் தொடங்கியதை எம் எச் சலீம்டீன் அதற்கு அடித்தளமிட்டு கட்டி எழுப்புபவராக இருந்தார். ஆயினும் ஈஸ்டர் குண்டுவெடிப்பு சம்பவத்தினை அடுத்து அங்கு செயற்பட்ட சமூக பணிகளெல்லாம் இடைநிறுத்தப்பட்டன. அது காவல்துறையின் அவதானத்திற்கு வந்தமையினால் அங்கு நடைபெற்ற நிகழ்ச்சி திட்டங்கள் சிறிது காலம் முடங்கலாயிற்று. எம் எச் சலீம்டீன் ஒவ்வொரு வருடமும் வருடாந்த கூட்டத்தை தொடராக நடத்துவார். ஒராபி பாஷா பற்றிய நூல்களை வெளிக்கொணர்ந்தார். கண்டி மாநகர முதல்வர், புத்திஜீவிகள், அரசியல் பிரமுகர்கள் என பலரை அழைத்து வந்து கூட்டங்கள் நடத்துவார். கண்டி ஒராபி பாஷா கலாசார நிலையம் சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்களிடையே உறவுகளை ஒன்றிணைத்து பலப்படுத்தியதை போன்று வேறு எந்த ஒரு அமைப்பும் செயற்பட்டதாக தெரியவில்லை என்கிறார் அனஸ் அவர்கள். எனவே ஒராபி பாஷா கலாசார நிலையத்தின் முதல் பணிப்பாளராக கடமையாற்றியவர் என்ற வகையில் மௌலவி ஹசன் அவர்களுடைய தொடர்பு அனஸ் அவர்களுக்கு பெரிய அளவில் இருந்ததில்லை. இருப்பினும் தனிப்பட்ட ரீதியில் இருவருக்கும் இடையிலான உறவுகள் இருந்தன. மௌலவி ஹசன் அவர்கள் பேராதனை பல்கலைக்கழகத்தில் எம் ஏ கற்கை நெறியினை மேற்கொள்வதற்காக வந்து செல்லும் தருணத்தில் பேராசிரியர் அனஸ் அவர்களுடன் ஒரு மரியாதையுடன் பழகி வந்தார். அதேபோல் அனஸ் அவர்களும் அவர் மீது தனியானதொரு மரியாதை வைத்திருந்தார். அவருக்கு பின் வந்த இந்த இரண்டு பணியாளர்களும் சேர்ந்து கண்டி ஒராபி பாஷா நிலையத்தை கட்டியெழுப்பி இருக்கிறார்கள். எம் எச் சலீம்டீனை பொறுத்தவரையில் கண்டியில் அவர் ஒரு முக்கியமான சமூக பணியாளர். இவர்தான் தற்போதைய கண்டி முஸ்லிம் வர்த்தக சங்கத்தின் தலைவர். முஸ்லிம் லீக் ஒய் எம் எம் ஏ என்று பல இயங்கு தளங்களில் நின்று நிலையாக செயற்பட்டு வருகிறவர். இந்த பெரும் அடையாளங்களுடன் அனஸ் அவர்கள் இன்று வரை சேர்ந்து இயங்கி வருகிறார். நன்றி.